பக்ரீத் பண்டிகை நாளை கொண்டாடப்படுகிறது. அதே நேரம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வியாக் அமைப்பினர் நேற்று அரபு நாடுகளில் பிறை தெரிந்ததாக தெரிந்ததை அடுத்து இன்று நாகர்கோவில் கோட்டாறு புது தெருவில் இன்னைக்கு ஈகை பெருநாளை ஒட்டி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். அதாவது இஸ்லாத்தின் ஐந்தாவது கடமையாக ஹஜ்ஜை மையப்படுத்தி அந்த பயணம் மேற்கொள்ளும் போது, அதாவது குறிப்பாக துல்கஜ் மாதம் பிறை 10 போது இந்த பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். அதனை ஒட்டி இன்று நாகர்கோவில் கோட்டாறு பகுதியில் நடந்த தொழுகையின் போது பெண்கள் உட்பட சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த தொழுகை முடிந்ததும் ஒருவருக்கொருவர் தங்களை கட்டிப்பிடித்து தங்களது வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி பரமேஸ்வரன்.
أكبر كبيرا.
أكبر. الله.